வணக்கம். சித்ரா ஆபீஷியல் குடும்ப சமையலுக்கு வரவேற்கிறோம்.
ஹாய், வணக்கம். சித்ரா அஃபீஷியல் ஃபேமிலியிலேருந்து சித்ரா தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ பார்க்கலாமா? சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக ஒரு குழம்பு. சரியா? சிம்பிள் சமையல் தாங்க, பார்த்துருவோமா? என்ன சமையல்னு சிம்பிளாக எங்கள் வீட்டில் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நெத்தலி கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கு. அதை வந்து ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போடாமல் கொஞ்சம் மீடியமாக தண்ணி சூடேறுது இல்லையா, அந்த தண்ணியில் போட்டிருக்கேன். இது வந்து மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிடும் சுடு தண்ணியில் போட்டால். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், இஞ்சி போடக்கூடாது, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ஒரு 4 தக்காளி, அவ்வளோதாங்க. தக்காளி தொக்குல கருவாட்டை போட்டு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சட்டி சூடாக இருக்குது, அதனால் எண்ணெயை ஊற்றிட்டேன் நான். இப்போ அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். என்னங்க இது, யூடியூப்பில் கச கச கசன்னு கண்டென்ட் போடுறாங்களா இல்லை ரியாலிட்டி ஷோவானே தெரிய மாட்டேங்குது. கத்திகிட்டே கிடக்குறாங்க எல்லோரும். வியூவர்ஸ்க்காக கத்துறாங்களா இல்லை என்னன்னு தெரில. நம்மளும் யூடியூப்பில் ஒரு மெம்பர் அப்படின்னு காட்டிக்கிறக்காக கத்திக்கிறாங்களா என்னன்னு தெரில. பார்த்தா சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் பார்த்தா எல்லோரும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. ஒருத்தர் பேசுகிற நம்பர் இன்னொருத்தருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. மொபைலில் ஹேங் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஆனால் போலீஸ்காரவங்களாம் மக்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குறது எப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களோ தெரில. ஓகே, கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். பூண்டை தட்டி போடுங்க, ஏன்னா அப்போ தான் குழம்புல அது கரைஞ்சிரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பசங்களாம் குட்டி பசங்களாம் சாப்பிடாதுங்க, பூண்டை கண்டாலே அலறுங்க. கூடவே கருவேப்பிலை தலையை சேர்த்துக்கலாம்.
இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இதோ பாருங்க.
வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன், தக்காளி அரைச்சிட்டேன். ஏன்னா அது கல் மாதிரி இருக்குது தக்காளி, அதனால தான் ஒரு அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். வணங்காது. நம்ம என்ன தான் தண்ணி இது எண்ணெய் உப்பு போட்டு வணக்கினா கூட வணங்காது போல. அதுக்கு தக்காளி கல் மாதிரி இருக்குதுங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் கல் உப்பு போட்டு தக்காளி நல்லா கரையிற மாதிரி வணங்கி ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும், அடுப்பை சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த பொடியை வந்து பரட்டணும் எண்ணெயில். அதே பாருங்கள், தக்காளி நம்ம கருவாடு போடுறதுனால தக்காளியை கடைய முடியாது. அதனால் இந்த மாதிரி மிக்சியில் அடித்து ஊற்றிடுங்க, சரியா? கடையிற வேலை உங்களுக்கு மிச்சமாகும். இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிடலாம் தேவையான அளவு. மிக்சி ஜார் கழுவி ஊற்றிருக்கேன். நான் விற்கிற குழம்பு 3 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி வைக்கிறேன், சரியா? ஆல்ரெடி நான் தக்காளியிலே உப்பு போட்டுட்டேங்க காட்டில் நான், நீங்கள் சேர்த்துக்குங்க, சரியா? இது இட்லி தோசை சாப்பாட்டுக்கெல்லாம் தக்காளி குழம்பு நல்லாயிருக்குங்க உண்மையாலுமே. இப்போ இது கொதிக்கட்டும், நான் அதுக்குள்ளே கருவாடை கழுவிட்டு வந்துடுறேன். தக்காளி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? இப்போ நம்ம கருவாடை இதில் சேர்த்துருவோம். இங்கே பாருங்கள், 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன், சரியா? எப்படி இருக்குது? சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கருவாட்டை ஒரு வழியாக உள்ளே இறக்கியாச்சா? இப்போ கருவாடு வேக ஒரு 10 நிமிஷம் நம்ம டைம் கொடுப்போம் அதுக்கு, ஓகேயா? வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் மக்களே.
செம்மையாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வெந்துருச்சுங்க. கருவாட்டு குழம்பு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இன்னொரு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. நான் சாப்பிட போகிறேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Chitra official family நேராக சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், பக்கத்துலேயே ஆளுங்கிற பட்டன் இருக்கும், ரெண்டையுமே கொடுத்து வைங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கும் லைவ் பார்க்குறவங்களுக்கும் எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, பாய் மக்களே.